வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து UPSC civil service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது வந்து டாப்பர்ஸோட மார்க் அனலைசிஸ், மார்க்கிங் பேட்டர்ன். அதான் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி, Interview எப்படி, அப்புறம் ஃபைனல் ரேங்கிங் அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி first written mark topper and interview topper, அதே மாதிரி குறைஞ்ச மார்க் யார் அப்படிங்கிற பற்றி ஒரு சின்ன அனலைசிஸும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், the overall topper the overall topper eight forty three marks தான் ரிட்டன் மார்க்கில் வாங்கியிருக்காங்க, ரிட்டன் மார்க்கில். ஆனால் Interview வில் இரநூறு மார்க் வாங்கினுடைய விளைவு அவங்கள ஆல் இண்டியா டாப்பராக கொண்டு போய் விட்டுருச்சு. ரைட். ஸோ இப்போ இப்போ நமக்கு இப்போ அந்த ஸ்கோரிங் ஷீட்டை நான் உங்களுக்கு காணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு அப்போ இங்கே வருவோம். அப்போ நமக்கு we'll have a fair idea. இப்போ இந்த இதில் பாருங்கள், இதான் வந்து கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண list mark. See this civil service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, the list of recommended candidates. இது வந்து ரோல் நம்பர், இதில் வந்து நேம் இருக்குது, அண்டு இதில் வந்து கம்யூனிட்டி இருக்குது, இதில் வந்து பர்சன்ஸ் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி இது இருக்குதா அப்படிங்கிறத பற்றி. அப்புறம் வந்து இது வந்து டபிள்யூ டோட்டல்னால் இது ரிட்டன் டோட்டல், இது வந்து personality test interview mark total, அப்புறம் வந்து இது வந்து டோட்டல் மொத்த மார்க்கும் சேர்ந்து final total. Then this is a serial number or it's a ranking. Okay, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா the first rank எடுத்திருக்கவங்க வந்து கேர்ள், அவங்க வந்து சக்தி தூபே. அவங்களோட ரிட்டர்ன் மார்க் பாருங்கள் எயிட் ஃபார்ட்டி த்ரீ, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். Interview நல்லா பண்ணியிருக்காங்க, இரநூறு மார்க்கு, ஆயிரத்தி நாற்பத்தி மூணு mark. So she's all India topper. நம்ம இப்போ இந்த இதை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து will go back and then எந்த மாதிரி வந்து Interview மார்க் எப்படி உங்களை வந்து இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த பகுதியிலேருந்து வருவோம். அடுத்த பகுதியிலேருந்து வரல இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேசணும், ரைட்டா? ஸோ டாப்பர் மார்க் நம்ம பார்த்துட்டோம். தென் ரிட்டன் டாப்பர் யாருன்னு பாருங்கள். ரிட்டன் டாப்பர் வந்து எண்ணூற்றி அறுபத்தி மூணு மார்க் வாங்கியிருக்காருங்க, two eight sixty three. Overall டாப்பரை விட இருபது மார்க்கு அதிகம். ஆனால் Interview வில் இந்த ஓவரால் டாப்பரை விட முப்பத்தெட்டு மார்க்கு கம்மி. கதை என்னாச்சு? அந்த அம்மா ஆல் இண்டியா டாப்பர், இவர் ஆல் இண்டியா பதிமூணாவது Rank. ஸோ உங்களுடைய Personality Test வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுதுன்னா, சர்வீஸு, டீட்டெயிலு, லைக் IAS னா ஹோமு, நான் ஹோமு, நிறைய விஷயங்கள் க்ரியேட் பண்ணுது. சரி, இது எப்படிங்க சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கல. அடுத்து இன்டர் இது ரிட்டன் டாப்பர், இவங்க ஓவரால் டாப்பர், சரியா? சரி, Interview வில் யாரா டாப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, this interview topper எழுநூற்றி ஐம்பத்தி மூணு மார்க் தான் ரிட்டர்னில் வாங்கியிருக்கார். யோசித்து பாருங்கள், இந்த மார்க்கை விட எவ்வளோ மார்க் கம்மி? இது எண்ணூற்றி அறுபத்தி மூணு, இது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி பத்து மதிப்பெண்கள் கம்மி, நூற்றி பத்து மதிப்பெண்கள் கம்மி. டாப்பரை விட தொண்ணூறு மதிப்பெண்கள் கம்மி. ஆனால் இவருடைய Interview மார்க் வந்து இருநூற்றி பதினாறு மதிப்பெண்கள். இவர் தான் இன்னைக்கு Interview வில் டாப்பர். Interview வில் டாப்பர் யார் பார்த்தீங்களா? Rank number one eighty four, one eighty four. இவர் தான் Interview டாப்பர். ஆனால் Rank என்னாச்சு? நூற்றி எண்பத்தி நாலு ஆச்சு. காரணம் ரிட்டர்ன் மார்க்கு குறை. அப்போ உங்களுக்கு ரிட்டர்ன் மார்க்கும் Interview மார்க்கும் சேர்ந்து ப்ளே பண்ணணும். அப்போ ரெண்டும் சேர்ந்து ப்ளே பண்ணால் தான் உங்களால் பெரிய அளவுக்கு மார்க் வாங்க முடியும் அப்படிங்கிறது வந்து கிளியர் கட்டாக நமக்கு காணிக்குது. சரியா? சரி, இப்போ அது விட்டுட்டு நம்ம பார்த்தோன்னா அடுத்து அதர் Interview டாப்பர்ஸுடைய மார்க்கை பாருங்கள். சி Rank நம்பர் எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி ஏழு, இருநூற்றி ஆறு, நானூற்றி ஆறு. ஈவன் எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாவது ரேங்கில் உள்ளவங்க கூட மொத்தம் எவ்வளவு வாங்கியிருக்காங்க? இரநூத்தி மதி பதினஞ்சு மதிப்பெண் வாங்கி எத்தனை பேர்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பேர். அஞ்சு பேர் இரநூற்றி பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. ஒரே ஒருத்தர் தான் ஒரே ஒருத்தர் தான் இரநூற்றி பதினாறு, இரநூற்றி பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்கவங்க அஞ்சு பேருக்கு வாங்கியிருக்காங்க. சரி, அடுத்தது நூற்றி எட்டாவது ரேங்கில் இருக்கிறவங்க இருநூற்றி பன்னிரெண்டு, ஒரே ஒரு ஆள் தான் வாங்கியிருக்காங்க. இது ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். அடுத்து Rank நூற்றி முப்பத்தி எட்டாவது ரேங்கு இருநூற்றி பதினொன்று, இதுவும் ஒரே ஆள், இதுவும் ஒரே ஆள். இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வரணும். ஒவ்வொரு நமக்கு தெரியும் பேப்பர் இன்றைக்கி வந்து டோட்டலில் வர பேப்பர் வந்து மொத்தம் ஏழு பேப்பர், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். ஒரு பேப்பரு இரநூத்தம்பது மதிப்பெண்கள். Interview மட்டும் இரநூற்றி எழுபத்தி ஐந்து. ஆனால் இரநூற்றி ஐம்பதுக்கு நூற்றி முப்பது மார்க், நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது மார்க் வாங்குறதே கஷ்டம் ஒரு பேப்பரில். ஆனால் Interview வில் உங்களை அப்படியே அடித்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி இரநூத்தி பத்து, இரநூத்தி பதினஞ்சு, இரநூத்தி பதினாறு அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு ஸ்கோர். சரி, அதுக்கப்புறம் பாருங்கள், Rank நம்பர் பாருங்கள், நாலு, நாற்பத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தஞ்சி, இரநூற்றி அறுபத்தொம்போது, முந்நூற்றி ஐம்பது, எண்ணூற்றி ஐம்பத்தொன்று. இவங்க எல்லாருமே இரநூற்றி பத்து மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க ஸ்கோர். இரநூற்றி மதிப்பெண். யோசித்து பாருங்கள், இதில் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள், மூணு மூணு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. There are seven people scored two hundred and ten, five people score two hundred and fifteen. ஒரே ஒருத்தர் இரநூற்றி பதினாறு, ஒரே ஒருத்தர் இரநூத்தி பன்னிரெண்டு, ஒரே ஒருத்தர் இரநூற்றி பதினொன்று. அப்போது இரநூற்றி பத்துக்கு மேலே ஏழு ஏழு எட்டு ஒம்பது அஞ்சும் பதினாலு பன் பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் தான் இரநூற்றி பத்துக்கு மேலே வாங்கியிருக்காங்க. பட் இரநூறு டு இரநூத்தி பத்து கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் டீட்டெயில் போக முடியாது, பட் it's okay. சரி, இந்த இது ஒரு பக்கத்தில் நம்ம டாப்பர் மார்க் நம்ம பார்த்தோம்னா அதே டைமில் மார்க் யார் குறைஞ்சி வாங்கியிருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? அது இன்னொரு டேர்ன்.
யார் தான் லோயர் மோஸ்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lower most or lowest rank number thousand nine, கடைசி rank, person with disability, benchmark disability but five. இது வந்து multi disability. This person has a multi disability. So நூறு மார்க்குங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அது குறைச்சி போட்டதுன்னு இது கிடையாது. So he has multi or he she has multi disability. So அதனால் நம்ம வந்து அதை பற்றி யோசிக்கக்கூடாது. ஆனால் ஒரு நார்மலான பர்சன் Rank தொள்ளாயிரத்தி பதினாலு, வெறும் நூற்றி ஆறு மதிப்பெண்கள் மட்டுமே வாங்கியிருக்காரு. வெறும் நூற்றி ஆறு மதிப்பெண்களுமே என்னன்னு தெரியாது. அடுத்து நூ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது Rank நூற்றி பதினாறாவது Rank வாங்கியிருக்கார். நூற்றி பதினாறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது Rank வந்து நூற்றி பதினாறு மார்க். யோசிச்சு பாருங்கள், டாப்பரை விட நூறு மார்க்கு கம்மி. டாப்பர் இது Interview டாப்பரை விட நூறு மார்க் கம்மி. அது நூறு மார்க் மேலே ஏறினா அவர் Rank எங்கே போயிருக்கும்? எங்கேயே போயிருக்கும். ஸோ அப்புறம் Rank தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வெறும் நூற்றி இருபது. ஓகே, அதே மாதிரி Rank எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி இருபது. ஆனால் இவங்க வந்து பெர் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி ஒன், இது வந்து செர்குலர் பாலிசி, இப்போ இந்த கால் இவங்க முடமாக இருப்பாங்களா அவங்க, அதனால் அது வேறு விஷயம், ரைட்? இது வேறு விஷயம். இந்த ரெண்டையும் நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்து ஒரு நார்மல் கேண்டிடேட் நானூற்றி அறுபத்தி மூணாவது Rank வாங்கி நூற்றி இருபத்தி நாலு மார்க். இந்த ஆளுக்கு இப்போ இந்த கேண்டிடேட்டுக்கு ஒரு நூறு மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், இல்லாட்டி ஒரு எண்பது மார்க் எக்ஸ்ட்ரா கிடச்சி இரநூத்தி நாலு மார்க் வாங்கியிருந்தா so this person would have been in the two digit rank. யோசிச்சு பாருங்கள். அப்புறம் Rank எண்ணூற்றி எண்ணு எண்பத்தி ஒம்பது scored one twenty five, one twenty just one twenty five. இதுதான் the lowest scorer or least scorer or least you know என்ன பண்ணுறது, ரொம்ப குறைச்சி மார்க் வாங்கினவங்க, ரைட்டா? சரி, இப்போ நம்ம will go back to the scoring sheet. இப்போ இந்த ஸ்கோரிங் ஷீட்டை பார்த்தீங்கன்னா இதில் நம்ம டாப்பர் Rank பார்த்துட்டோம், ஃபஸ்ட் Rank பார்த்தோம் ஆல்ரெடி. அடுத்த செகண்ட் ஹர்ஷிதா கோயல், அவங்க எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, இதை விட எட்டு மார்க் அதிகம். ஆனால் Interview வில் நூற்றி எண்பத்தி ஏழுங்கிறதுனால இப்போ ரெண்டாவது Rank ஆகி போச்சு. இப்போ ஆயிரத்தி நாற்பத்தி மூணு, அஞ்சு மார்க் கம்மி. ஸோ இந்த ஷார்ட்டேஜ் பண்ணது இது. இப்போ இந்த இப்போ இந்த இந்த ஃபஸ்ட்டு பேஜ்லேயே பார்த்தோம்னா எத்தனை பேர் ரிட்டர்ன் டோட்டலில் ஃபஸ்ட்டு ரேங்கோட அதிகம்னு பார்த்தீங்கன்னா இது இரநூத்தி நாப் எண்ணூற்றி நாற்பத்தி மூணு, ஒன்று, ரெண்டு, எண்ணூற்றி ஐம்பத்தாறு, ரைட்? அப்புறம் எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மார்க் எண்ணூற்றி நாற்பத்தி மூணு. See this Mayank Tripathi, okay, same mark. ஆனால் Personality Test வெறும் நூற்றி எண்பத்தி நாலு, Rank பத்தாவது Rank போயிடுச்சு பார்த்தீங்களா? அதை விட மேலே வாங்கின இன்னொரு ஆள் யார்? எண்ணூற்றி நாற்பத்தி மூணு மேலே எண்ணூற்றி அறுபத்தி மூணு பார்த்துட்டோம் நம்ம. அடுத்து ஸோ வேறு யாரும் இந்த பேஜில் இல்லை, ரைட்டா? சரி, now we'll see this. இதுக்கு அப்புறம் பாருங்கள், இது ரெண்டாவது Rank. மூணாவது Rank that is எண்ணூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி தொண்ணூறு Interview வில் ஆயிரத்தி முப்பத்தெட்டு, ஆனால் Rank த்ரீ. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே இது. ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய ஜிஎஸ் காமன் பேப்பரில் இவங்க அதிக மார்க் வாங்கியிருப்பாங்க ஹர்ஷிதா. ஸோ அதனால் செகண்ட் Rank கொடுத்தாச்சு. அடுத்து எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு, ஆனால் Interview இரநூத்தி பத்து மதிப்பெண்கள். யோசித்து பாருங்கள், இரநூத்தி பத்து மதிப்பெண்கள் தூக்கி எங்கே கொண்டு வச்சு ஃபோர்த் Rank கொண்டு போயிடுது. ஆனால் இவரோட ஆறு மார்க் அதிகம் வச்சிருக்கிறது யார்? அடுத்த Rank ஆள். ஆனால் Interview இரநூத்தி ஒன்று, ஆனால் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அஞ்சாவது Rank. எண்ணூற்றி ஐம்பத்தாறு மார்க், ஆனால் அங்கே எழுபத் இங்கே நூற்றி எழுபத்தாறு Interview வில் டம்முன்னு குறைஞ்சி போச்சு. இதே யோசித்து பாருங்கள். ஸோ ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு அண்ட் ஆறாவது Rank. தென் ஏழாவது Rank எண்ணூற்றி இருபத்தொன்று ரிட்டர்னில் அண்டு Personality Test இரநூத்தி பத்து. யோசித்து பாருங்கள், it's very very good, ரெண்டும் சூப்பர். ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று ஏழாவது Rank. அப்புறம் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று அதே அதில் வந்து பத்து மார்க் கூட, ஆனால் Interview வில் இரநூறு மார்க்கு. Well done. மறுபடியும் பாருங்கள், ராஜ்கிருஷ்ணஜா ஆயிரத்தி முப்பத்தொன்று and serial number rank number எட்டு. அதற்கடுத்து இரநூத்தி ஐம்பத்தி நாலு டாப்பரை விட பதினோரு மார்க்கு அதிகம். ஆனால் பிரச்சனை என்னென்னா இதில் வந்து இந்த P T mark personality test mark நூற்றி எழுபத்தி மூணு. ஸோ குறைஞ்சி போச்சு. ஸோ ஆயிரத்தி இருபத்தி ஏழு அண்ட் ஒம்பது. அடுத்து மயங்க் திரிபாதி யோசித்து பாருங்கள், பத்தாவது Rank பார்த்தோம், எண்ணூற்றி நாற்பத்தி மூணு, same like the topper, same like topper. ஆனால் Interview வில் இங்கே இரநூ எழுநூறு, இங்கே வெறும் நூற்றி எண்பத்தி நாலு, டோட்டல் ஆயிரத்தி இருபத்தி ஏழு, இங்கே ஆயிரத்தி நாற்பத்தி மூணு, பதினு மார்க் வித்தியாசம், பத்தாவது Rank. சரி, இதை தாங் தாண்டி ஹேமந்த் என்பவர் தான் ரிட்டர்ன்லேயே டாப்பர். நம்ம ஆல்ரெடி பேசினோம். இவர் தான் எண்ணூற்றி அறுபத்தி மூணு மதிப்பெண்கள், எண்ணூற்றி அறுபத்தி மூணு மதிப்பெண்கள். இவர் Interview வில் மார்க் இவருக்கு எவ்வளோ குறைன்னு பாருங்களேன், வெறும் நூற்றி அறுபத்தி ரெண்டு, வெறும் நூற்றி அறுபத்தி ரெண்டு. யோசித்து பாருங்கள், இவருக்கு நூற்றி எண்பது கொடுத்துருந்தா கூட இந்த இடத்துக்கு போன போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ரைட்? ஸோ அப்படியும் டபுள் டிஜிட்டில் பதிமூணாவது Rank இல் வந்து பாஸ் பண்ணி விட்டார், ரைட்டா? ஸோ இதில் டாப்பில் வரக்கூடிய இவர் வந்து E W S, that is the rank number six, rank number six Komal புனியாங்கிறது வந்து. தென் ஓபிசியில் டாப்பர் எச்சோபயா சாய் சிவானி, ஓபிசி பதினோராவது Rank, பதினோராவது Rank, ரைட்? சரி, அப்போ இதை தாண்டி நமக்கு தமிழ்நாட்டில் டாப்பராக வாங்கின கேண்டிடேட்டு யாருன்னு பார்க்கணும் இல்லையா? நம்ம தமிழில் பேசுகிறோம் இல்லையா? ஸோ தமிழில் டாப்பராக வாங்கினது யார்? இருபத்தி மூணாவது Rank வாங்கின நம்முடைய திரு சிவச்சந்திரன். ஸோ இவர் சிவச்சந்திரனுடைய ரிட்டர்ன் மார்க்கு எண்ணூற்றி பத்து.
Interview also very good, இருநூற்றி நான்கு மதிப்பெண்கள், மொத்தம் ஆயிரத்தி பதினாலு. அவருடைய Rank முப்பத் இருபத்தி மூணாவது Rank. அதற்கப்புறம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து அடுத்த Rank வாங்கினது இருபத்தஞ்சாவது ஜிஜி. ஆனால் அவங்களோட ரிட்டர்ன் மார்க் அவரோட இருபத்தாறு மதிப்பெண்கள் அதிகம். தற்போது ஐபிஎஸ்ல இருக்காங்க. ஆனால் Interview வில் நூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள், அவரோட ரெண்டு மார்க்கு கம்மியாகி இருபத்தி அஞ்சாவது Rank போயிட்டாங்க. அதற்கப்புறம் தமிழ்நாட்டிலே டாப்பர், ஓபிசியில் டாப்பர், ஓபிசியில் தமிழ்நாட்டில் ஓபிசி டாப்பர் சுபாஷ் கார்த்திக், இப்போ ஐபிஎஸ்ல இருக்கார். அவர் ஓபிசியில் டாப்பர். அவர் ரிட்டர்னில் யோசிப்பார், ரிட்டர்னில் எண்ணூற்றி இருபத்தி நாலு. தமிழ்நாட்டிலே ஜிஜி ஃபஸ்ட் Rank வாங்கியிருக்காங்க. இப்போ பார்த்து ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா டாப்பராக இருக்கிறாங்க. அதுக்கடுத்து எண்ணூற்றி இருபத்தி நாலு. ஆனால் ஆனால் அங்கே தான் பிரச்சனையே. இவர் Interview வில் நூற்றி எண்பத்தி ஐந்து, ஆயிரத்தி ஒன்பதாவது மார்க், ஆயிரத்தி ஒம்பது மதிப்பெண்கள், இருபத்தி ஒன்பதாவது Rank. ஓகே, ஸோ இது ஒரு ஒரு அனலைசிஸ் வந்து தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு மூணு பேர் நம்ம பார்த்துட்டோம். அண்ட் இதில் ரெண்டு பேர் ஜென்ரலில் இருக்காங்க, இவர் ஓபிசியில் இருக்காங்க. இவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். சரி, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ரிட்டர்னில் நம்ம பார்த்தோம் எண்ணூற்றி முப்பத்தாறு ஜிஜி அதிக மதிப்பெண்கள் பார்த்துட்டோம், ரைட்டா? அதற்கு அப்புறமா நம்ம வேற யார் அதிக மதிப்பெண்கள் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது Rank வாங்கிய சரண்யா. சரண்யா பாருங்க, ஓபிசி. இவங்க தான் Interview வில் தமிழ்நாட்டில் டாப்பரு. ஓபிசி எழுநூற்றி அறுபத்தொம்போது மதிப்பெண்கள் ரிட்டர்ன் வாங்கியிருக்காங்க, இரநூற்றி பத்து மதிப்பெண்கள் Interview வில் வாங்கியிருக்காங்க. ஓகே, அண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது மொத்த டோட்டலு, Rank நூற்றி இருபத்தி அஞ்சு, Rank நூற்றி இருபத்தி அஞ்சு. ரைட். ஸோ நம்ம இவ்வளவு அனலைசிஸ் பண்ணது போதும்னு நினைக்கிறேன். And so this will give an idea எவ்வளோ மார்க் வாங்கணும், நம்ம எங் எந்த அளவுக்கு ரிட்டன் டெஸ்ட் முக்கியம், எந்த அளவுக்கு Personality Test முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ Civil Services எழுதுறவங்க ஒவ்வொருவரும் இதை பார்த்து கவனமாக இது பண்ணுங்க, சக்ஸஸ் பாருங்கள். ஸோ அஸ் யூஷுவல் நம்ம வந்து இந்த பகுதி அனலைசிஸை இதோட நம்ம முடிச்சுக்குவோம். So that's it, and I hope it's was useful for all of you who are preparing and others youngsters. And so thank you very much for listening this video. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.